காலில் மீச்சே வெறா மீன் பிடிச்சிட்டான்.
நண்டு பிரகாஷ்.
நானே ரெடி பண்ணேன் பாருண்ணே, நான் வச்சுக்கணே.
வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தள்ளு வலையை பயன்படுத்தி மீன் பிடிக்கலான்னு வந்திருக்கோம். இந்த தள்ளு வலை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நாங்களே எங்கள் கையால் கட்டின வலை. இது எங்களோட தள்ளு வலை தான். சொல்லப்போனால் நம்ம சேனலுக்காக நாங்கள் முதல் முறையாக கட்டின வலை இந்த வலை தான். இந்த வலையை பயன்படுத்தி இன்னும் எக்கச்சக்கமான மீன்களை நாங்கள் பிடிச்சிருக்கோம். அந்த வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் தான் இருக்குது, பார்க்காதவங்க பாருங்கள். நம்மளுடைய இந்த சிவப்பு செல்லாக்குட்டியை பயன்படுத்தி இன்றைக்கி நிறைய மீனை பிடிக்கலாம் வாங்க. நம்ம இன்றைக்கி நம்மளுடைய இந்த தள்ளு வலையை பயன்படுத்தி எக்கச்சக்கமான மீனை பிடிக்க போகிறோம். பிடிச்ச எல்லா மீனையும் எடுத்துகிட்டு போய் ஃபிஷ்ஷை வச்சு கிரில் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு மீன் வேணும். அது மட்டும் இல்லாமல் அந்த மீனெல்லாம் நல்லா பெரிய சைஸில் மீன் வேணும். அதிலே விரா மீன் கிடச்சா நல்லாவே இருக்கும் இந்த கிரில் பண்ணுறதுக்கு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இப்போ 2 பேர் தண்ணிக்குள்ளே இழுக்கிறாங்க. அது பத்தாதுன்னு நம்ம கூட இப்போ ஒரு அண்ணாவும் சேர்ந்துட்டாங்க. மொத்தமாக 3 பேர் இந்த வலையை ரொம்பவே பொறுமையாக இழுக்கணும். கரைக்கு வர வர மீன் அதிகமாக மாட்டவும் ஆரம்பிச்சிடும். நல்லா வலையில் பார்த்தீங்கன்னா தெரியும் மீன் எந்த அளவுக்கு வந்து முட்டுதுன்னு. எக்கச்சக்கமாக மீன் இருக்குது. நம்ம வலை ரொம்ப சின்னமாக இருக்கிறதுனால நம்மளால் கொஞ்சம் மீனை தான் பிடிக்க முடியுது. இந்த இடத்துல எக்கச்சக்கமான ஜிலேபி மீன் இருக்குது. ஜிலேபி மீன் மட்டும் கிடையாது, அது கூட வளர்ப்பு ரோகு மீனும் இந்த இடத்துல நிறைய கிடக்கு.
தாண்டி இருக்கிறாரு.
இருக்கு இருக்கு, மீன்லாம் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் விட மாட்டேன்.
இன்றைக்கி புதுசாக நம்ம கூட மீன் பிடிக்க வந்திருக்கவர் பார்த்தீங்கன்னா வலையை கார்னர்லேருந்து இழுக்காமல் வலைக்குள்ளேயே போய் இழுக்கிறாரு. அவர் எப்படி இழுக்கிறாருன்னு நீங்களே பாருங்கள். அவர் மீன் பிடிக்கிற ஆர்வத்தில் ரொம்பவே மும்முரமாக வலைக்குள்ளே போயிட்டார். இப்போ எப்படி வலையை விட்டு வெளியே வர போகிறாருன்னு தெரியல. வலை அவர் மேலே தான் இருக்குது.
கத்திட்டே கிடப்பாங்க பாத்தியா?
கீழ் வலை அதை விட்டு இதை கொடுப்பா, இது கீழ் வலை.
இல்ல தம்பி, இதை மேல் வலை அவன் முதல்ல வலைக்குள்ள அவன் கிடக்குறான் தெரியுதா?
அப்படியே வந்துக்கிறேன்.
ஓ, இவர் வலைக்குள்ளதான் இருக்கிறாரா? ஆமா,
அது இன்னும் தெரியும் உங்களுக்கு.
வலை தூக்குவோம்.
மீன் இப்படிதான் மீன் பிடிக்கிறது, இப்படிதான் பிடிக்கணும். வந்து உள்ள போய் அமுக்கி கொண்டு வரணும் கீழே.
ஏய், இங்கே இருக்கடா தம்பி, இங்கே உனக்கு பாரு.
இங்கேயே ஒண்ணு வச்சிருவாங்க பாரு அவங்க.
நான்
வலிக்குது. ஆய்
ஏ தம்பி இந்தாப்பா.
நம்மளோட சிவப்பு வலையில் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு மீன் மாட்டலை. அதனால் நம்மளோட ப்ளூ வலையை எடுத்துட்டோம். இந்த வலை ரொம்பவே பெரிய வலை. இது கிட்டத்தட்ட 150 அடி நீளம், 11 அடி உயரம் கொண்ட நல்ல பெரிய வலை தான் இந்த வலை. இது வந்து நரம்பு வலை, அது நூல் வலை. முழுக்க முழுக்க இந்த வலையும் நம்ம கையாலேயே கட்டின வலை. இந்த வலை பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்கும். பார்த்து பார்த்து கட்டின வலை, நல்ல சுருக்கு வச்சு கட்டின வலை. இதை நம்பி தான் இப்போ இறக்குறோம். இதில் எவ்வளோ மீன் மாட்டுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த டைம் இவங்களை நம்பினா வேலைக்காகாதுன்னு நானே களத்தில் இறங்கிட்டேன்.
ஆமாம்மா. இல்ல இல்ல, அவன் லைஃப் ஜாக்கெட் போட்டிருக்கான். அவன் உள்ள போக மாட்டான். அது வந்து கிட்டத்தட்ட 90-100 கிலோ இருந்தாலும் தூக்கிடும். அடிவலையே கீழே கரெக்டா எடுத்துட்டு வா.
ஏ மொல்ல மொல்லமா போங்க, இதுக்கு மேல ஸ்பீடா போனீங்கன்னா அடிவலை மேல
இல்ல அடிவலை இரு அடிவலையை தூக்கு.
இப்படிதான் மீன் பிடிக்கணும்.
இப்போ நாங்கள் மூணாவது முறையாக வலை போட்டிருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ரோகு மீன் இருக்குது.
கெண்டை கெண்டை
ஓய் ஜிலேபி வலையில தான், வலையில தான் இருக்கு.
அவன் கிருஷ்ணாட்ட கையில கொடு.
நண்டு பிரகாஷ்.
வலை அடிக்குது கீழே.
காலில் மீச்சே வெறா மீன் பிடிச்சி காட்டுறேன்.
நம்ம அருணனா பார்த்தீங்கன்னா காலில் மிதிச்சே ஒரு வெறா மீனை பிடிச்சிட்டு வரேன்னு பெட்டு கட்டிட்டு உள்ளே இறங்கியிருக்காரு. அவர் வெறா மீனை பிடிச்சிட்டு வந்தாருன்னா அதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம தந்தூரி பண்ண போகிறோம். அவர் வெறா மீனை பிடிப்பாரா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்கள் எப்படி தடவிக்கிட்டு இருக்காருன்னு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு எல்லா மீனுமே கிடச்சிருச்சு. வெறித்தனமாக நம்ம பசங்க எக்கச்சக்கமான ஜிலேபி மீனை பிடிச்சிட்டாங்க. எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இப்போ சமைக்க போகலாம் வாங்க. ஒரு வழியாக நம்ம சமைக்க வர வேண்டிய இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். இப்போ நம்ம படகை எடுத்துக்கிட்டு மீனை சுத்தம் பண்ணுற இடத்துக்கு போகலாம் வாங்க. நம்ம பிடிச்ச பெரிய விரா மீன் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு ரோகு மீனும் இருக்குது. மொத்தமாக இந்த ரெண்டு மீனையும் நம்ம கிரில் பண்ண போகிறோம். அதை தவிர எல்லா மீனையும் வறுத்தரலாம் வாங்க.
சிக்கியா இருக்கு நவீனா. அதெல்லாம் வேணாம், மடியிலே வைங்க. டேய் மசாலா விட்றான்.
கிழிஞ்சு போயிருங்க இலையெல்லாம்.
அதெல்லாம் கிளியாதுங்க, நண்டு பிரகாஷ்.
இல்லை இந்த கல் மேலையும் கூட வை.
இந்த ரெண்டு மீனையும் தான் இப்போ நம்ம கிரில் பண்ண போகிறோம். இது ரோகு மீன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா விரால் மீன். இந்த விரால் மீன் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கிலோ இருக்கும். இந்த மாதிரி கிரில்லு ஆர் தந்தூரி பண்ணுற மாதிரினா உங்களுக்கு விரால் மீன் ரொம்பவே பொருத்தமான மீனாக இருக்கும்.
வைனா வைனா, எப்படி பாருண்ணா விரால் வாசமா இருக்கான்னு பாருண்ணா. அண்ணே நானே ரெடி பண்ணுங்கண்ணே பாருண்ணே. ஆ வச்சுக்கண்ணே. கடுறா கடுறா டக்குன்னு. ஆ அவ்வளோதான்டா, கொண்டுறா கொண்டுறா. ஏறா ஏறா, சாப்பிட்றா நீ.
ப்ரோ அது வாய்க்குள்ள எல்லாம் போட முடியாது.
நல்ல ஒரு பெரிய வாழை இலையாக எடுத்து அதில் இந்த மசாலா தடவுன மீனை சுற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வாழை இலையில் சுற்றுறதுனால மீனோட சுவை அருமையாக வரும். அருமையாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த வாழை இலை மசாலாவை அப்படியே எடுத்து ஒரு சில்வர் பேப்பரில் நல்லா வச்சு ஒரு 3 சுற்று சுற்றி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சுற்றி வச்சா மட்டும்தான் வாழை இலை எரிஞ்சு போகாமல் இருக்கும்.
சின்ன கத்திரியிலலாம் வெட்ட முடியாதா?
இப்போ நம்ம ரெடி பண்ணின மாதிரியே இப்போ நம்ம விரால் மீனுக்கும் மசாலா போட்டு நல்லா அருமையாக வாழை இலையில் சுற்றி ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
அண்ணே நல்லா இருக்கானே, சாப்பிடு.
நல்லா இருக்கு.
ஒரு வழியாக நமக்கு தேவையான 2 மீனையுமே ரெடி பண்ணியாச்சு. இந்த 2 மீனையும் பார்த்தீங்கன்னா நெருப்பில் சுட்டு தந்தூரி போட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ எல்லோரும் பசியில் இருக்கிறதுனால கொஞ்சம் மீனை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தந்தூரியை போடலாம்.
ஏய்
போதும் இல்லைண்ணா.
ப்ரோ, இதுல சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதா?
மேலே
அங்க இருக்கு பாரு.
பண்ணு.
காலில் கட்டு.
கரண்ட் கேட்கணா?
இந்த மாதிரி கேரளத்து கறி மீனை பார்த்தீங்கன்னா வறுக்கும் போது ரொம்பவே ஜாக்கிரதையாக இருங்க. இந்த மீன் பார்த்தீங்கன்னா வெடிக்கும், பட்டு பட்டுன்னு தெரிக்கும். அப்படி தெரிக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம மேலே எண்ணெய் படுறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
கால் போச்சா? கருகல் இல்லைண்ணா ரொம்ப. அட திருப்பு ஒழுக்கமா, சிரிச்ச மாதிரி தான் திருப்பேன்டா.
ஓட்டுவாங்க. ப்ரோ ரெடி, சாப்பிடலாமா?
ஏப்பா பசிக்கலையா? பாய் பாய்.
கொஞ்சம் கொடுத்துருவா, ஃபேஸ் பார்க்க கொஞ்சம் கொடுத்துருவா ப்ரோ.
பசிக்குதானா?
இது போட்டுக்கோங்க, இப்படி போட்டு போட்டுக்கோங்க.
அடே அடே அடே.
நம்ம
இந்த இடத்த காணோம். நான் நீங்கள் உட்காருங்க, நான் அங்கிட்டு போய் உட்காந்துறேன். அடுத்த மாதிரி
கறி மீன்
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குங்க.
நல்லா இருக்கா? என்ன மீன்றா?
வாழை
ஆறா?
ஆறா தான் அடுத்தது.
என்ன மீன்?
ஆறா.
இங்க வந்து உட்காந்ததுக்கு சுத்தமா.
யாரும் பட மாட்டேங்குதுண்ணா, உங்க படம் தான் படுது.
ஏங்க சாப்பிடுங்க அப்படியே. என்னங்க கறி மீன் கறியவே காணோம், வெறும் முள்ளு மட்டும் தான் இருக்குது.
உன்னை சமைக்க தானே சொன்னாங்க, உன்னை யார் சாப்பிட சொன்னது?
வாய் நம்ம வாய் சும்மா இருக்க மாட்டேங்குது ப்ரோ.
நல்லா இருக்கா?
டேஸ்ட் வேற லெவலுங்க.
காரம் வரப்பு உப்பெல்லாம்
எல்லாம் செம்மையா இருக்கு.
சார் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்னோட பங்கு.
திருப்பி விடுங்க.
நல்லா இருக்குட்டா.
ஆறாவது பிரகாசனா கூட அவர் தான் செக் பண்ணி பார்க்கணும் எப்படி இருக்குன்னு.
பலியாடு.
எப்படி இருக்கு வாழை?
எல்லாரும் பார்த்தீங்கன்னா நல்லா வயிறு நிறைய மீனை வறுத்து சாப்பிட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தந்தூரியை ரெடி பண்ணுற வேலையை ஆரம்பிச்சிடலாம். தந்தூரி பண்ண போகலாம் வாங்க.
கீழே இருந்த கங்க புள்ள அள்ளி அதை மேல போட்டுக்கணும்.
மீன் எரிஞ்சு போயிண்டா.
தள்ளு தள்ளு தள்ளு
ஐயோ, இந்த ஆள் வைக்கிற
தள்ளு தள்ளு.
ப்ரோ ப்ரோ சில்லு சில்லா நொறுக்கி வைக்கணும் ப்ரோ.
ஏ மொத்தமா இடத்தோட கொளுத்த போறேன்டா.
போறாங்க. ஓ, அந்த கிழங்கு மாதிரி இருக்கிற இடத்துல வச்சு சமைக்க போறாங்களா?
சுத்ததான் சுத்தி இருக்கு, வெந்து போயிருக்கு. பொறுமையாடுறா.
மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 40 நிமிஷம் நல்லா வேக வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மீன் நல்லா வெந்துருச்சு, வாசமாகவும் இருக்குது. அந்த பேப்பர் பார்த்தீங்கன்னா வெந்து டேமேஜ் ஆகாமையும் இருக்குது.
அங்கே கொண்டு போய் பெட்டில் போடு, பெட்டில் போடு. வரணுண்ணா, ஆப்ரேஷன் பண்ணா தானே கத்தி.
என்ன
பண்றான் பார்த்துட்டு
பயமா இருக்கு.
ஓய் ஏய் ஏய் வந்துருக்கணும்.
நாங்கள் எதிர்பார்த்ததை விடவே ரொம்ப அருமையாக வெந்திருக்கு. மீன் பார்த்தீங்கன்னா பஞ்சு மாதிரி இருக்குது.
என்ன கஷ்டப்பட்டேன்.
இது சூப்பராக இருக்குங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
மீனோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்குது. நாங்கள் ஃபுல்லாக சாப்பிட்டதுனால இந்த ஒரு மீனை மட்டும் சாப்பிட்டுட்டு விரால் மீனை மொத்தமாக நம்ம அருண் அண்ணா கிட்ட கொடுத்துட்டோம்.
பரவாயில்லைங்க, தந்தூரி மாதிரி கொஞ்சம் வாயில சூப்பராக இருக்கு. நம்மளுக்கு தோல் தான் முக்கியம்.
அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்காக நான் ரொம்பவே காத்திருக்கேன்.